Hello friends, welcome to my channel. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. ஒரு சாரி ஃப்ரெண்ட்ஸ், எஸ்டர்டே ஒரு வீடியோ அப்லோட் பண்ணும்போது book back question some of questions வந்து ஆன்சர் வந்து ராங்காக இது பண்ணியிருப்பேன். அதை மட்டும் சேஞ்ச் பண்ணிடலாம், ஓகேவா? இந்த கொஷின்னா இந்த கொஷின்ஸ் மெத்த வணிகலன் என்ற தொடரில் தமிழகனார் குறிப்பிடுவது எதுன்னு கேட்பாங்க. நான் வந்து வேறு மார்க் பண்ணியிருக்கேன். அதுக்கு ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா வணிக கப்பல்களும் அணிகலன்களும். ஓகேவா? ஆன்சர். செகண்டுக்கு சருகும் சண்டும். தேரு கூட ஒரு நான் மாற்றி மார்க் பண்ணியிருப்பேன். என் தமிழ்னா வந்து எம் தமிழ் ப்ளஸ் நா அந்த மாதிரி வரும். கேட்டவர் மகிய பாடிய பதிவு வினையால் அணைய பெற மாட்ட சொல்லியிருக்காங்க. ஸோ இது எப்படி கேட்கலான்னா, அது தொழில் பேர் வினையால் பேர் ரெண்டுமே கேட்குறாங்க. தொழில் பேர் வந்து ஒரு பாடல் தெரியும், வினையால் கேட்டவர். ஓகேவா? வினை செஞ்சவர் குறித்தா அது வினையால் அணையும் பெயர். ஓகேவா? நெக்ஸ்ட்டு இருக்கிறது வந்து மணி வகை. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? நெக்ஸ்ட்டு இந்த லெசனில் வேறு என்ன பார்க்கலாம், இந்த லைன்ஸ் பார்த்துக்குங்க. மரமொடு மாமர மரமொடு மரத்தில் ஏறி மரமலை தோளில் வைத்து, இந்த லைன்ஸ் விட்டு யார் வரி வரி அப்படின்னு கேட்பாங்க. சன் சுந்தர கவிராசருடைய வரி. ஓகேவா? டிரான்ஸ்லேஷன் பார்த்துங்க. டிரான்ஸ்லேஷன் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க நியூ சிலபஸில். ஸோ இது யார் டிரான்ஸ் பண்ண பார்த்துக்குங்க. ஓகேவா? நெக்ஸ்ட்டு இது இது பார்த்துங்க. கூட்டு பெயர் கண்டிப்பாக உண்டு. ஸோ மார்க் பண்ணிக்கோங்க. நயம் பாராட்டுக பார்க்கு பார்த்துங்க. இது எந்த பக்கா நமசிவாயருடைய பாட்டு. தேனினும் இனிய நற்செந்தமிழ் மொழியே தென்னாடு விளங்குகிற திகழ்நின் மொழியே, இந்த வரி கொடுத்து யாருடைய வரி கேட்பாங்க. நெக்ஸ்ட்டு இதில் தமிழன்கள் அகராதி காண்கன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா. இது வெரி இம்பார்ட்டன்ட். ஏன்னா இதுக்கு ஆன்சர் வந்து மோஸ்ட்லி நம்ம சொல்ல மாட்டோம். அதாவது டென்த்து படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு கையில் இருக்கும், பட் சொல்கிறதுக்கு வாய்ப்பு கம்மி தான். தேர்வில் கேட்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இன்சைடு கொஷினாக கேட்டால் இது கேட்பாங்க. ஓகேவா? அப்போ அடவினா என்ன அப்படின்னா நிறைய புல் தருது, காடு அப்படின்னு நமக்கு தெரியும். நெக்ஸ்ட்டு திரள், நெக்ஸ்ட்டு தொகுதி.
ஸோ இதோடைய பொருள் வந்து காடு, திரள், தொகுதி. ஓகேவா? நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க? அவல். என்னது அவல்? சாப்பிடக்கூடிய அவல். ஆனால் இதுக்கு என்ன பேர்னா பள்ளம். பள்ளம் சொல்லலாம், இல்லைன்னா குளம்னு சொல்கிறாங்க, இல்லை விளைநிலம் என்ற மாதிரி சொல்லலாம். ஓகேவா? நெக்ஸ்ட்டு சுவல். சுவல்னா மேடு, இல்லை முதுகு, இந்த மாதிரி பொருள் சொல்லலாம். ஓகேவா? நெக்ஸ்ட்டு செரு. செருனா கோபம், இல்லை வயல் கூட சில டைம் சொல்கிறாங்க. ஓகேவா? மார்க் பண்ணிக்கோங்க, பொறுமையாக மார்க் பண்ணிக்கோங்க, பாஸ் பண்ணி பாஸ் பண்ணி மார்க் பண்ணிக்கோங்க. ஓகேவா? நெக்ஸ்ட்டு பழனம். பழனம்னா வயல். நெக்ஸ்ட்டு பொய்கை கூட சில டைமில் சொல்லுவாங்க. ஓகேவா? பொய்கை. மருத நிலத்துக்கு இன்னொரு பேர் சொல்லலாம். ஓகேவா? எதுக்கு வயல்னா பழனத்துக்கு பொருள். நெக்ஸ்ட்டு புறவு. புறவுனா புறா என்ற பொருள் சொல்லலாம். புறவுனா புறா, சிறுகாடு, முல்லைக்கொடி, முல்லை கொடி, இந்த மாதிரி பொருளை சொல்லலாம். ஓகேவா? நெக்ஸ்ட் இந்த கலைச்சொற்கள் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். நம்ம எக்ஸாமில் கலைச்சொற்கள் வந்து ஒரு டென் மார்க்கு கேட்டிருக்காங்க, கேட்க போகிறாங்க. ஸோ எல்லா கலைச்சொல்லும் பார்ப்போம். வவுல்ஸ்னால் உயிரெழுத்து, கான்சனன்ட் மெய்யெழுத்து, ஹோமோகிராஃப் ஒப்பெழுத்து. ஓமோனா சேம் மீனிங். ஓகேவா? ஒரே மாதிரி இருந்தால் அது ஹோமோகிராஃப், அதை ஒற்றை ஒப்பெழுத்து. மோனோனா ஒன்று, லிங்கோன்னா லாங்குவேஜ், லாங்குவேஜ் தமிழில் மொழி, அப்போ ஒன்று ஒரு மொழி. ஓகேவா? இதுதான். நெக்ஸ்ட்டு கன்வர்சேஷன்னா கான்வர்சேஷன்னா உரையாடல், டிஸ்கஷன்னா கலந்துரையாடல். நெக்ஸ்ட்டு நூல், நூல் குறி நூலும் ஆசிரியரும் பார்த்துங்க. நான் ஏன் தமிழ் காக்க வேண்டும் நூல் யாருடைய ஆசிரியர்னா முனைவர் சேருமணி மணியன்.
தவறின்றி தமிழ் எழுதுவோம் மா நன்னன், பச்சைநிழல் உரைசங்கர். இது வெரி இம்பார்ட்டண்ட்டாக பார்ப்போம். ஓகேவா? நெக்ஸ்ட்டு ஃபஸ்ட் யூனிட்டில் நம்ம ஃபுல்லாக ஓவர் பண்ணிட்டோம். இப்போ செகண்ட் யூனிட் பார்ப்போம். உயிரின் ஓசை. இது ஃபுல்லாக இயற்கையை பேஸ் பண்ணி ஃபுல்லாகவே யூஸ் பண்ணியிருப்பாங்க. இதில் இரண்டில் ஃபஸ்ட்டு என்ன பார்த்தோன்னா காற்று பற்றி சொல்லுவாங்க. காற்றுனா எப்படி ஒரு காற்று ஒவ்வொரு வீசக்கூடிய திசைக்கு ஏற்ற மாதிரி எவ்வாறு வந்து சொல்கிறாங்க, அந்த மாதிரி காற்று மாசுபாடு அவேர்னஸ் ஏற்படுத்துகிற மாதிரி என்னென்ன இது இது ஃபுல்லாகவே எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. ஓகேவா? பார்ப்போம் வாங்க. கேட்கிறதா என் குரல். உயிரின் அடிப்படையாக இயற்கையே என்ன, உயிர் அடி வாழ்க்கை அடிப்படையே இயற்கை தான். ஓகேவா? இல்லை நம்ம முக்கியமாக நம்ம காற்றை பற்றி பார்க்குறப்போ அந்த வரிகள் நல்லா புரிஞ்சுக்கணும். நம்ம கொடுத்துருப்பாங்க பாருங்கள். இந்த தொல்காப்பியர் உலகம் என்பது ஐம்பெரும் பூதங்களால் ஆனது என்று சொல்கிறார். ஐம்பெரும் பூதங்கள் தெரியல, நிலம், காற்று, வாயு, சரி நிலம், காற்று, ஆகாயம், நீர், நெருப்பு. இந்த ஐந்து பூதங்கள் சேர்ந்தது தான் நிலம் உலகம் அப்படின்னு யார் சொன்னார்? தொல்காப்பியர் சொன்னார். நெக்ஸ்ட்டு திருமூலருடைய திருமந்திரத்தில் கூட மூச்சு பயிற்சி தான் பற்றி சொல்லியிருப்பார். ஓகேவா? அதே போல் ஔவையார், பிற்கால ஔவையார் வந்து அவருடைய குரலில் வாயு தாரணை அப்படின்ற அதிகாரத்தில் ஔவையாருடைய குரலை பார்த்துங்க. வாயு வயக்கம் அறிந்து செறிந்தடங்கில் ஆயுள் பெருக்கம் உண்டாம். ரொம்ப அதாவது இந்த காற்றை படி சிறப்பித்து சொல்லியிருப்பார். ஓகேவா? நெக்ஸ்ட்டு காற்று, வழி, தென்றல், புயல் சொல்லி நிறைய பேர் இருக்குது. இதில் பருவநிலை, சூழல், வீசும் வேகம் இதுக்கு ஏற்ற மாதிரி தென்றல் காற்று, பூங்காற்று, கடல் காற்று, பனிக்காற்று, வாடைக்காற்று, மேல் காற்று, கீழ்காற்று, மென்காற்று, இளந்தென்றல், புழுதிக்காற்று, ஆடிக்காற்று, கடுங்காற்று, புயல் காற்று, பேய்க்காற்று, சுயல் காற்று, சூறாவளி காற்று, இந்த மாதிரி நிறைய பேரில் இந்த காற்று அழைக்கப்பட்டு வருது. திசைக்கு பேஸ் பண்ணி பார்க்குறப்போ ஈஸ்டர் சைடு கிழக்கு பக்கத்தில் வீசக்கூடிய காற்றுக்கு இருக்குது குணக்கு அப்படின்னு பேர். கிழக்குலேருந்து வீசும்போது எப்படி சொல்ல கொண்டல் அப்படின்ற பேரில் சொல்கிறாங்க. இந்த கொண்டல் என்ன தரும்னா குளிர்ச்சியை கொடுக்குமா, அதே மாதிரி இன்பத்தையும் கொடுக்கும், அடுத்து மழையை கொடுக்கும். ஓகேவா?
இந்த கொண்டல் காற்று வந்து மழைக்காற்று சொல்கிறாங்க. ஏன்னா மழை மேகங்களை சுமந்து வரனால இதை மழைக்காற்று அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட்டு மேற்கு. மேற்கு அப்படின்றது குடக்கு அப்படின்னு பொருள். மேற்குலேருந்து வீசுறதுனால கோடை அப்படின்னு சொல்கிறாங்க. அதிகனால அதிகமான வலிமையோடு வீசுறதுனால வறண்ட நிலப்பகுதியிலேருந்து வீசுறதுனால மேற்கு கோடை. கோடைக்காலம் எப்படி இருக்கும்? ரொம்ப வெயிலாக இருக்கும். ஸோ வெயிலாக இருந்தால் வெப்பக்காற்றாக இதை சொல்கிறாங்க. மேற்குலேருந்து வீசக்கூடிய காற்று பெயர் குடக்கு. அது மட்டும் இல்லை கோடை அப்படின்னு சொல்கிறாங்க. இது அதிகமாக நிலப்பகுதியில் பார்த்தீங்கன்னா வறண்ட ஒரு வறட்சியான நில லேண்ட்லேருந்து வீசுறதுனால இதை வெப்பக்காற்று அப்படின்னு நம்ம சொல்லுவாங்க. நெக்ஸ்ட்டு வடக்கு சைட்லேருந்தால் வாடை. இந்த வடக்குலேருந்து வீசும்போது என்ன சொல்கிறாங்க? வாடை காற்று அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப பனிப்பகுதியிலேருந்து வீசுறதுனால இது குளிர்ச்சியான ஊடை காற்று. ரொம்ப முக்கியமான இந்த காற்று பேர் வந்து கேட்பாங்க. எந்த சைட்லேருந்து வீசுறதுனால என்ன பேர் சொல்கிறாங்க அப்படின்னு கேட்பாங்க. தெற்கிலிருந்து வீசுறதுனால தென்றல் காற்று சொல்கிறாங்க. நிறைய தடைகள் தாண்டி வீசுனா இயல்பான இயல்பு இயல்பு நிலையில் இது வரக்கூடிய காற்று. ஓகேவா? அடுத்து இலக்கியம், லிட்ரேச்சர் பேஸ் பண்ணி அந்த லைன்ஸ் நிறைய முக்கியமாக கொடுத்துருப்பாங்க பாருங்கள். இளங்கோவடிகள் வண்டோடு புக்க பணவாய் தென்ற சிலப்பதிகாரத்தில் அழகாக சொல்கிறா பாருங்கள். இப்போ நிறைய விதமான மலர்களுடைய நறுமணத்தை அள்ளி வர பற்றி வர்றதுனால அது கூடவே வண்டுகளையும் கூட்டி வருது. இந்த காற்று வீசுகிறப்போ நறுமணமிக்க கூடிய அந்த பூக்களிலிருந்து அந்த பூக்களோட நறுமணத்தை அள்ளி வரப்போ கூடவே அந்த ஸ்மெல்லுக்கு ஏற்ற போல் அந்த வண்டுகள் கூடவே வருது அப்படின்னு சிலப்பதிகாரத்தில் அழகாக சொல்லியிருப்பார். ஓகேவா? நெக்ஸ்ட்டு பலபட்டடை சொக்கநாத புலவர். இவர் வந்து எழுதிய பத்மகிரி நாடர் தென்றல் விருத்தூடு இந்த நூலில் சிற்றிலக்கியத்தில் ஒரு பெண்ணானது ஒரு பெண்ணை என்ன சொல்கிறாங்க பாருங்கள். ஒரு பெண்ணொருத்தி நன்தமிழும் தன் பொருணை நன்னறியும் சேர்ப்பொறுப்பீர் செந்தமிழின் பின்துடித்த தென்றலே அப்படின்னு பாடி ஒரு தூடு வந்து செருவட்டி என்னை அன்போடு அழைக்கிறாள். யார்? அன் என்னை அப்படின்றது யாருன்னா காற்று. ஓகேவா? நெக்ஸ்ட்டு வேறு அது மட்டும் கிடையாது, நதியில் விளையாடி கொடியில் தலை சீவி நடந்த இளந்தென்றலேன்னு சொல்லி இன்றும் நிறைய திரை இசை பாடலும் சரி இலக்கியத்திலும் சரி மிக ஒரு நீங்கா இடம் பெற்றிருக்கு இந்த காற்று. ஓகேவா? முன்னீர் நாவாய் ஓட்டியாய் நான், ரொம்ப முக்கியமான ஒன்று முன்னீர் நாவாய். இந்த வரி எந்த இடத்துல இருக்குது பார்த்தீங்கன்னா புறநானூற்றுலேருந்து எடுத்திருக்காங்க. ஓகேவா?
கடல் கடந்த பயணங்கள் எல்லாமே காற்றாகிய என்னால் இயக்கப்பட பாய்மர கப்பல்களால் நிரப்புகின்றன. பாய்மர கப்பல் பேஸ் பாய்மர கப்பல் செலுத்தணும்னா காற்று இருக்கக்கூடிய திசைக்கு ஏற்ற மாதிரி தான் போகுமே. ஓகேவா? காற்று வீசக்கூடிய திசைக்கு ஏற்றபோல் போகும். அந்த வரி பாருங்கள், முன்னின்னாவாய் வரி கொடுத்துட்டு எந்த நூலில் எடுக்கப்பட்ட ஒரு டைம் கேட்டுருக்காங்க இதை. ஓகேவா? நோட் பண்ணிக்கோங்க. புறநானூற்றில் அறுபத்தி ஆறாவது பாடல். உங்களுக்கு தெரியுமா? என்ன தெரியும்னா, இப்பாலஸ் பருவக்காற்று, இப்பாலஸ் அப்படின்ற பேர் இருக்கக்கூடிய கிரேக்க மாலுமி, ஒரு மாலுமி பேர் ஃபஸ்ட்டு செஞ்சுரியில், கிபி ஃபஸ்ட்டு செஞ்சுரியில் அந்த பருவக்காற்றினுடைய ஹெல்ப்போட நடுக்கடல் வழியாக முசிறி துறைமுகத்திற்கு நேர விரை விரைவில் பயணம் செய்ய ஒரு புதிய வழியை கண்டுபிடிச்சார். அன்றிலிருந்து யவன கப்பல் விரைவாகவும் அதிகமாகவும் சேர நாட்டு முசிறி துறைமுகத்துக்கு வந்து போயிடுச்சு. இந்த பருவக்காற்றுக்கு கண்டுபிடிச்ச பேரான இப்போலஸ் அப்படின்ற பேரை சூட்டி இஃபோலஸ் பருவக்காற்றின் வழியாக யவன கடல் வணிகம் பெற்றது. முக்கியமான வழி இஃபோலஸ் அப்படின்னு ஒரு பேர், ஒரு மாலுமியர் பேர். ஓகேவா? நெக்ஸ்ட்டு கரிகால் பெருவளத்தான் புகழ்ந்து பாடிய ஒரு பாடலில் சங்ககால பெண் புலவர் வந்து வெண்ணிக்குழத்தியார் வலி அப்படின்ற பேரை காற்றுக்கு சிறப்பிட்டு சொல்லியிருப்பார். அதே போல் ஏற்கனவே இஃபோலஸ் சொல்லியிருக்கேன் நான், அதே மேலே அதே தான். இப்படி நிறைய கடல் கடந்து வ வணிகம் செய்யறதுக்கு அதிகமாக வெற்றி கண்டவர் யார்? தமிழர்கள் தான். மழை போடக்கூடிய இதில் பார்த்தீங்கன்னா இங்கே ஜூன்லேருந்து செப்டம்பர் வரை தென்மேற்கு பருவக்காற்றாகவும், அக்டோபர்லேருந்து டிசம்பர் வரை கிழக்கு வடகிழக்கு பருவக்காற்றாகவும் வீசுகிறேன். இவ்வாறு இந்த மாதிரி மழைப்பொழிவு தரனால இந்தியாவின் முதுகெலும்பு வேளாண்மை தான். இந்தியாவோட பேக் போன் ஆஃப் இந்தியா எதுனா விவசாயம் தான். இந்த விவசாய சிறப்பிற்கு நாடு தண்ணீர் செய்யறதுக்கு மிக காற்று மிக அவசியம். கிட்டத்தட்ட இந்தியாவுக்கு தேவையான செவன்ட்டி பர்சன்டேஜ் மழையளவு தென்மேற்கு பருவக்காற்று மூலமாக தான் கொடுக்கப்பட்டது. ஓகேவா? தடம் படிப்பேன் நான். வடகிழக்கு பருவ காலத்துலையும் சரி, தாழ்வு மண்டலம் தவழ்ந்து இந்த வடகிழக்கு பருவ டைமில் தாழ்வு மண்டலமாக அந்த காற்று புயலாக மாறுது பார்த்தீங்களா? அப்போ ஆற்றலுடன் வீசக்கூடிய பயணிக்க தொடங்கினால் என்னை தடுக்க யாராலும் முடியாது. மழையாக புயலாக தடம் படிப்பேன், அந்த மழையாக நான் தான் வருவேன். இதை மாதிரி என்னுடைய ஆற்றலை தெ தெரிஞ்சுட்டு வலிமிகின் வழி இல்லை என்று புறநானூறு பல ஐயூர் முடவனார் சிறப்பிட்டு சொல்லியிருப்பார். இதே போல் மதுரை இளநாகனார் இவரும் கடுங்காற்று மணலை கொண்டு வந் கடலை கொண் மணலை கொண்டு வந்து சேர்க்கின்றது அப்படின்ட்டு அவருடைய வேகத்தை, இந்த காற்றுடைய வேகத்தை வந்து எடுத்து சொல்லியிருப்பார். ஓகேவா? ஆற்றலாக நான், ஆற்றலாக நான் அப்படின்றதுல இந்த இடத்துல காற்றுக்கு இன்னொரு பேர் உயிர் வலி. இது முக்கியமான ஒன்று, பார்த்துக்குங்க.
காற்றுள்ள போதே தூற்றிக்கொள், அதுபோல் காற்றுள்ள போது மின்சாரம் எடுத்துக்கொள் அப்படின்ற புதுமைக்கு மிக முக்கியமான ஒரு இதுவாக இருக்குது. ஏன்னா காற்று மின்சாரம் மூலமாக, காற்றலை மூலமாக மின்சாரம்லாம் ரெடி பண்ணுறாங்க. அதனால் காற்றுள்ள போதே மின்சாரம் எடுத்துக்கொள் அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு இது உலக காற்றாலை மின் உற்பத்தி இந்தியா ஐந்தாம் இடம் பெற்ற முக்கியமான ஒரு இந்தியா இந்த உலக வேர்ல்டு லெவலில் காற்றாலை மின் உற்பத்தியில் இந்தியா எத்தனை பிளேஸு? ஃபிஃப்த்து பிளேஸில் இருக்குது. ஓகேவா? இந்தியா இந்தியா லெவலில் பார்க்குறப்போ ஃபஸ்ட்டு பிளேஸ் தமிழகம் தான். ஓகேவா? என்ன உலகத்தில் அதிக அளவுக்கு அதே போல் உலகத்திலே அதிகமான அளவு மாசுபட்டக்கூடிய நாடு இந்த இரண்டாம் பிளேஸ் நம்ம இந்தியாவில் இருக்குது. அதுவும் முக்கியமான, ஏன்னா அதிகமான அந்த டெல்லி இப்போ கூட தீபாவளி டைமில் நிறைய பார்த்துருப்பீங்க. ஓகேவா? ஒரு காலத்தில் எல்லாம் இது ஒரு புட்டியோட விலை ஆயிரத்துக்கு ரூபாய் அதிகமாக வரக்கூடிய காலகட்டம் கண்டிப்பாக வரும் சொல்லியிருக்காங்க. மனிதனால் இதான் கிட்ட நீங்கள் சாப்பாடு இல்லாமல் அஞ்சு வாரம் கூட உயிரலாம், உயிர் வாழலாம். நீர் இல்லாமல் அஞ்சு நாள் உயிர் வாழலாம். ஆனால் காற்று இல்லாமல் ஒரு நிமிஷம் கூட நம்ம உயிர் வாழ முடியாது. அதனால் காசு காற்றை வந்து மாசுபடுத்தாமல் இருங்க. நிறைய இந்த ட்ராவல் பண்ணும்போது கூட பொது வண்டி யூஸ் பண்ணால், இந்த கவர்மெண்ட் பஸ் என்ன சாரி பேருந்து யூஸ் பண்ணால் கூட பரவாயில்ல. ஆனால் நம்ம தனியாக பைக்கு போகிறது இந்த மாதிரி நிறைய காற்று மாசுபாடு ஏற்படுது. அது குளோரோஃப்ளோரோ கார்பன்லாம் நிறைய யூஸ் பண்ணுற வெளியிடுறதுனால ஓசோன் வந்து பாதிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் சிறுவர் நிதியம் அப்படின்ற நான் இந்த காற்று மாசுபாடுனால குழந்தைகளுடைய மூளை வளர்ச்சி குறைவதாக யூனிசெஃப் சிறுவர் நிதியம் தெரிவிச்சிருக்கு. ரொம்ப முக்கியமான வரி. புவியே ஒரு போர்வை மாதிரி சுற்றிய பருதியின் பருதி இந்த இடத்துல என்ன சொன்னால் இந்த ஓசோன் படலம் சொல்கிறோம்ல, ஓசோன், இந்த ஓசோன் படலம் வந்து குளோரோஃப்ளோரோ கார்பன் மூலமால அது கொஞ்சம் கொஞ்சமாக சிதைய ஆரம்பிக்குது. குளோரோஃப்ளோரோ கார்பன் எங்கே இருக்குன்னா நம்ம ஃப்ரிட்ஜ் யூஸ் பண்ணுறல அதுலேருந்து வரக்கூடிய காற்று தான் குளோரோஃப்ளோரோ கார்பன், குளோரோஃப்ளோரோ கார்பன். ஓகேவா? ஹெச் அதான் ஹெச்சி ஹைட்ரோ கார்பன் அப்படின்ற ஒரு ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ம் ஈவன் நிறைய டேட்டாஸ் வந்து இது கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு மரம் தரும் வரம் நான், அடுத்த லாஸ்ட்டு கான்செப்ட் மரம் தரும் வரம் நான்னா ஒரு மணித்துளிக்கு என்ன சொல்கிறாங்க? ஒரு மணித்துளிக்கு பன்னெண்டு பதினெட்டு முறை நீங்கள் வந்து சுவாசிக்கிறீங்க. அப்போ சுவாசிக்கிறப்போ நீங்கள் வெளியிடக்கூடிய காற்று பேர் குளோரோ கார்பன், வெளியிட chloro carbon dioxide, sorry carbon dioxide, உள்ளிடுறது oxygen. ஓகேவா? ஆக்சிஜன் தரத்துக்கு தேவையான இது மரங்கள் தான். மரங்களை அழிச்சிட்டு வரீங்க. கச்சை, நிலக்கரி இது மாதிரி நிறைய எரிபொருள் தவிர்க்க செய்யுங்க. வீட்டு சமையலுக்கு விறகுகளை பயன்படுத்த தடுக்குங்க. ஓ அதனால் ஒவ்வொரு வருஷமும் ஜூன் பதினஞ்சாம் நாள் பதினஞ்சாம் நாள் வந்து உலக காற்று நாளாக செலிப்ரேட் பண்ணி வரோம். ஓகேவா? அது ஒரு நாள் மாதிரி செலிப்ரேட் பண்ண வரோம். வேர்ல்டு ஃபுல்லாக நீங்கள் செலிப்ரேட் பண்ண ஒவ்வொரு நாளும் செலிப்ரேட் பண்ணணும். அந்தளவுக்கு நீங்கள் வந்து தூய்மையாக வச்சுருக்கணும்னு சொல்கிறாங்க. ஓகேவா? பின்வருத்தங்கள் பாருங்கள். தேவக்கோட்டை வா மூர்த்தி அவர்கள் எழுதிய ஒரு வரி. மென்துகிலாய் உடல் வருடி வாஞ்சையுடன் மனம் வருடி பகலெரிச்சல் பணக்கவலை பயக்குழப்பம் மொட்டை மரத்தடியிலே நட்சத்திர கணக்கெடுப்பில் மறுபடியும் தவறவிட்ட தாளாத தன்னிறக்கம் இவை எல்லாமே எளிதாக கலைந்து போகும் மாயங்கள் செய்கின்ற பூங்காற்றே இத்தனை நாள் உன்னை பாராட்டியிருந்து விட்டேன், புதுக்கவிதை சிக்கி போனேன் என்று சொல்லி அழகாக அடியில் அழகாக சொல்லியிருக்காங்க. இது இன்னொரு இங்கே விட்டு விட்டுருக்காங்க பாருங்கள். இப்போ சிஎஃப்சி சொன்ன மாதிரினா குளோரோஃப்ளோரோ கார்பன் இல்லை ஒரு மோலிகுலர் வந்து ஒரு லட்சம் ஓசோன் மூலக்கூறை அழிக்கணும். பார்த்தீங்களா? இதெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது சொல்கிறது. நெக்ஸ்ட்டு இந்த வரி திருவெம்பாவை திருப்பாவை பாடல்கள் தாய்மொழியில் இடுவிட்டு பாடுகின்றனர். தாய்லாந்து மன்னருடைய முடிச்சூட்டு விழாவிலெல்லாம் பார்த்தீங்கன்னா திருவெம்பாவை திருப்பாவை ரெண்டு நூல்களை வந்து தமிழ் மொழியில் எழுதி வச்சு பாடியிருக்காங்கன்னு சொல்லி தனிநாயக அடிகள் வந்து ஒன்றே உலகம் என்றுள்ள சொல்லியிருப்பார். ஓகேவா? பெரும்பாலும் இந்த லெசன் ஃபுல்லாக காற்றே அந்த காற்று பேஸ் பண்ணி தான் ஃபுல்லாகவே வருது. ஓகேவா? அடுத்து பாரதியாருடைய இது இந்த வரிகளை அப்படியே படிச்சுட்டு போங்க. மயலுறுத்து மயங்க செய் புராணரசம் உயிர்வழி லயத்துடன் சீராக. பாரதியாரை பற்றி நம்ம சிலபஸில் கொடுக்கல, பாரதிதாசன்லேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அது கொஞ்சம் என்ன தெரியல, பார்ப்போம். வசன கவிதை புதுக்கவிதை என்னெல்லாம் பார்த்துக்குங்க. திக்குகள் எட்டும் சிதறி தக்க தீம் தருகிற தீம் தருகிற தீம் தருகிற தீம் தருகிற பக்க மலைகள் உடைத்து வெள்ளம் பாய்து பாய்து, இந்த மாதிரி நிறைய வரி எழுச்சி கூட்டக்கூடிய வரி. ஓகேவா? முல்லைப்பாட்டு நம்பூரனார். இதை பற்றி நெக்ஸ்ட்டு வீடியோவை பார்ப்போம். அடுத்ததாக இந்த ஃபஸ்ட்டு யூனிட்லேருந்து ஒரு இருபத்தைந்து வினாக்கள் வந்து நம்முடைய டெலிகிராம் சேனலில் டெஸ்ட்டு கனெக்ட் பண்ண போகிறோம். ஓகேவா? Okay friends, thank you.
மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், லைக் பண்ணுங்கள். ஏன்னா மோஸ்ட் ஆஃப் வியூவர்ஸ் வந்து பார்க்குறீங்க, பட் அதை லைக் பண்ணாமல் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைபர்ஸ் பண்ணால் கூட அந்த லைக் பண்ணாமல் பார்க்கணும் எந்த யூஸும் இல்லை. ஸோ நீங்கள் கொடுக்கக்கூடிய சப்போர்ட் மூலமாக தான் நெக்ஸ்ட் வீடியோ அப்லோட் செய்யப்படும். ஓகேவா? Thank you.